ஐயா
ஐயா, நான் படுக்கலையா நீங்க?
இல்ல இல்லைங்கய்யா, சும்மா இந்த புத்தகத்தை பத்தி கவலைகளுக்கெல்லாம் தீர்வு.
சரி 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 சரி, சொல்லுங்க.
அதான் அன்னைக்கு வீட்டுல ஒரு கோபத்துல வீட்டுக்கார அம்மாவை அடிச்சுட்டேன்.
சரி
அதுக்குதான் சரி ஐயாட்ட பேசுவோம்.
சரி, அதான் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சதும் முடிஞ்சதுன்னு எடுத்துக்கிடுங்க.
ஆமாங்க, சரிங்க.
சரி, அவ்வளோதான்.
அதான் அது இந்த சிந்தனைகள்.
அந்த கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை.
சரிங்க.
ஆனா இப்போ பழைய அந்த அது வந்து நமக்கு வந்து சரியில்லைங்கிறது தெரிறதுனால நம்ம அதை ஒரு பாடமா வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தாப்புல இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துன்னு சொன்னா இந்த மாதிரி பண்ணாதபடி பார்க்க வேண்டியதுதான்.
ம் சரிங்க. அந்த நீங்க ஒரு இது சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த ஒருத்தன் வந்து ஒரு நாட்டுக்கு போவான், அந்த நாட்டுல வந்து சிறைச்சாலைக்குள்ள போவான், ஆனா ஹோட்டல்னே நினைச்சுக்கிட்டே போவான் அப்படிங்கிற மாதிரியான நான் அந்த மாதிரியான ஒரு மாயை தோற்றத்திலே இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ம். ஆமா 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 ஆமா.
இப்ப நம்மளா எதையாவது நினைச்சுக்கிட்டு நம்மளா ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணிக்கிட்டு
ஆ. ம்
அது தேவையில்லாம அவங்கள வந்து நம்மளே ஏதாவது ஒரு கற்பனை பண்ணி அது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோங்கிற மாதிரியான சிந்தனைகள்லயே போகுது.
ம்.
அது அது ஏங்கிறது தான் ஏன் ஒன்றும் புரியல.
இல்ல, அது அதாவது இப்ப அது அப்படித்தான் இருக்கும். அதை வச்சுதான் நாம நடந்துகிட்டு இருக்கு. அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே நடக்காது.
சரி.
எல்லாமே ஒண்ணுதாங்கிற மாதிரி இருந்துன்னு சொன்னா, வித்தியாசமே இல்லை, எல்லாமே ஒண்ணுதான்னு சொன்னா வாழ்க்கையே கிடையாம போயிரும் பாத்தீங்களா?
ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எல்லாரும் அப்படி அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆமா. இல்லைங்க,
யாருமே அசைய மாட்டாங்க. அதனால அசையணும்னு சொல்லி சொன்னாலே ஏற்ற இறக்கங்கள் மேடு பள்ளங்கள் எல்லாமே இருக்கதான் செய்யணும்.
கண்டிப்பா. இல்லைங்க, ஒண்ணும் இல்ல.
அதுல எந்த தப்பும் இல்லை.
இப்ப என்னன்னா ஒரு என்ன சொல்ற, ஒரு இல்லாத ஒரு விஷயத்த இது இருக்குமோங்கிற மாதிரியான சிந்தனைகள்.
அதாவது மொத்தத்துல எப்பவுமே நாம வந்து எங்கேயுமே நம்ம ஒரு இடத்துல நிக்க கூடாது, போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா. இல்லைங்க, அந்த
சந்தேகப்படுறதோ இப்படி இருக்குமோன்னு நினைக்கிறதோ அது கூட தப்பு கிடையாது. அது கூட என்னன்னா அதுலயுமே இருந்து சுழந்துகிட்டே இருக்கக்கூடாது. இப்ப நம்ம வந்து இப்ப நீங்க அடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அதையுமே நினைச்சு நினைச்சு சுழந்துகிட்டே இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
முடிஞ்சு போச்சு, அடுத்தது என்னங்கிறதுக்கு வந்துடணும், அவ்வளவுதான்.
இல்லைங்க, இப்ப இந்த நீங்க சொன்ன இல்ல, இப்ப நம்ம இந்த சந்தேகம்ங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கே தெள்ள தெளிவா தெரியுது, நம்ம அது சந்தேகம் தான் பண்றோம், அது உண்மை இல்லை.
ம் ம்
அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்ம எல்லாத்துலயுமே அப்படியே வருது. இப்ப தொழில்ல சந்தேகப்படலாம், ஒரு வியாபாரத்துல, வீட்லயும் அந்த மாதிரி உணர்வுகள் வரும்பொழுது அதை நம்ம கிளாரிஃபை, அதாவது நம்ம மனதுக்குள்ள உள்ளுணர்வு நீங்க சொல்ற மாதிரி அது புரியுது, சரியா தான் இருக்கு, எல்லாம் சரியா போகுதுன்னு.
ம் ம் ம்
ஆனா அந்த எண்ணங்கள் அடிக்கடி வந்து எதையாவது நம்மள வந்து இந்த மனக்கோட்டை கட்டுற மாதிரி அது அப்படியே டிஸ்டர்ப் பண்ணி போயிட்டே இருக்கு.
ம்.
சரி, அது அது சரி, எதா இருந்தாலும் மனசுடைய இயற்கை அப்படி கோட்டை கட்டுறதுதான் மனதினுடைய இயற்கையே. நாம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த கோட்டையை நாமளா தெரிஞ்ச பிறகு நிப்பாட்டிக்க வேண்டியதான் கட்டுறத.
அது கோட்டை தான் கட்டுறோம்னு தெரியுது.
ஆமா.
அதுல இருந்து ஆனா விலகி சில நேரங்கள்ல வர முடியல.
சரி, முடியாம போச்சுன்னு சொன்னா அது உங்க ஃபால்ட்டுன்னு நினைக்காதுங்க. முடிஞ்சு போச்சுல, உங்களை அறியாம நடந்து போச்சுன்னு சொன்னா அதை விட்டுருங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
உங்களை மீறி என்ன நடந்தாலுமே அது உங்களை மீறினா செயல்ல தானே இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
உங்களை மீறி தானே நடக்குது. அது உங்களை மீறி நடக்கிறத உங்களை அப்புறம் நீங்க பொறுப்பெடுக்கக்கூடாதுதான்.
கண்டிப்பா.
உங்களுக்குள்ள நீங்க பொறுப்படுத்தீங்கன்னு சொன்னா உங்க கட்டுப்பட்டதா இருந்தாலும் நீங்க பொறுப்படுத்தீங்கன்னா கரெக்ட்.
சரிங்க.
கட்டுப்படாதது உங்களை மீறினது தானே. உங்களை மீறினது வந்து உங்களுக்குள்ள அடங்காதுதான்.
ஆமா.
அது உங்களை மீறினது
அதே மாதிரி இந்த கில்ட்டி கான்சியஸ், நம்ம பாவம் எதுவுமே தவறு செய்யாதவங்களை எதுக்கு நம்ம இப்படி நினைக்கிறோம்?
வந்து கூட நம்ம வந்து நம்மளை மீறி நடந்தது வந்து நமக்கு வித்தியாசம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது முடிஞ்சு வச்சு எனக்கும் நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்க வேண்டியதுதான். அந்த தப்பு பண்ணிருந்தோம்னு சொன்னா அந்த தப்பு என்ன பண்றது, அதை சரி பண்றதுக்கு என்ன பண்றது?
சரிங்க. சரி சரி சரிங்க. அதுக்குதான் என் ஒரே இதா.
சரி சரி,
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
படுங்க.
ஆ.
சந்தோஷம்.